ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா. கரூர் துயரம் தொடர்பான வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டதற்கு பின்னால பாரதிய ஜனதா கட்சி தமிழக வெற்றி கழகத்தை தன் பிடிக்குள் கொண்டு வருவதற்கு ஒரு வாய்ப்பு இது அப்படிங்கிற மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சிகளும் விசிகாவும் குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க. அது தொடர்பாக அப்புறம் தொடர்ந்து நிர்வாகிகளோட விஜய் ஆலோசனையில இருக்கிறாரு, பாரதிய ஜனதா கட்சி ஆதரவு கரம் நீட்டுது, அது விஜய்க்கு கொடுக்கக்கூடிய நெருக்கடியா இல்ல வெறும் கூட்டணி கணக்கா, பல்வேறு தலைப்புகள்ல தொலைக்காட்சிகள்ல விவாதம் நடக்குது. நம்ம எல்லா தொலைக்காட்சியில பேசக்கூடிய எல்லா விஷயங்களையும் இந்த பத்து நாட்கள்ல நம்ம வந்து அவ்வப்போது பேசியிருக்கிறோம். வெவ்வேறு டெவலப்மெண்டோட பேசும்போது இதையெல்லாம் பேசியிருக்கிறோம். இருந்தாலும் ஸ்பெசிபிக்கா ஒரு ஆஸ்பெக்ட்ல அப்படின்னு பேசும்போது அதை பற்றி நாமும் இங்கு பேசுவது அவசியம் அப்படிங்கிற காரணத்தினால அதே மாதிரி ஒரு சப்ஜெக்டை எடுத்திருக்கிறேன். பாரதிய ஜனதா கட்சியினுடைய ரோல் இந்த பிரச்சனைகள்ல எப்படி இருந்தது அப்படிங்கிறதை பற்றி ஒரு இன்னைக்கு பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதன்படி பார்த்தோம்னா ஏன் இதை பற்றி பேச வேண்டியது இருக்கு, ஒரு துயர நிகழ்வு, அது தொடர்பாக காவல்துறை விசாரணை, இந்த மாதிரி விஷயங்கள்ல அரசியல் கட்சிகளுடைய ரோலை பற்றி, அவங்க எடுக்கக்கூடிய அரசியல் நிலைப்பாடுகளை பற்றி ஏன் பேச வேண்டியது இருக்குது அப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சி வந்ததற்கு பிறகு விசாரணை அமைப்புகளை அது பயன்படுத்துகிறது, அரசியல் காரணங்களுக்காக விசாரணை அமைப்புகளை பயன்படுத்துகிறதுங்கிற குற்றச்சாட்டு கடுமையாக எழுந்திருக்குது. அதுல நீதிமன்றங்களுடைய கேள்விகள் இருக்கு, சாதாரணமாக எதிர்கட்சிகளுடைய குற்றச்சாட்டுகள் இருக்கு, செலக்டிவா எதிர்கட்சிகளை சார்ந்தவர்கள் மீது மட்டும் நடவடிக்கை எடுக்கிறீங்க அப்படிங்கிறதுல ஃபேக்ட்ஸ் இருக்கு. விதி விலக்காக தங்களை ஆதரிக்கக்கூடியவர்கள் மேல நடவடிக்கையும் தொடர்ந்து எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க மேல நடவடிக்கையும் விசாரணை அமைப்புகள் எடுக்கிறதுல ஒரு அரசியல் ஆசிகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இயல்பாக எல்லாருக்கும் வருது. அரசியல் காரணங்களுக்காக விசாரணை அமைப்புகளை பாரதிய ஜனதா கட்சி பயன்படுத்துகிறது அப்படிங்கிற உணர்வு வந்து சாதாரணமாக இருக்கு. அப்படி தவெகவை நெருக்கடிக்கு உள்ளாக்குவதற்கு, தவெக தவெகவை தங்களுடைய கூட்டணிக்கு நேரடியாக கொண்டு செல்வதற்கு இந்த சிபிஐ விசாரணையையும் பயன்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது தான் கேள்வி. வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பு இருந்தால் அதை பாஜக பயன்படுத்துமா? அப்படி பயன்படுத்துகிறது என்பதுதான் அதனுடைய ட்ராக் ரெக்கார்டு அப்படின்னு காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள், விடுதலை சிறுத்தைகள் எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க. சிபிஐ வச்சு அரசியல் நடத்துறது, ஐடியை வச்சு அரசியல் நடத்துறது, இடியை வச்சு அரசியல் நடத்துறது அப்படிங்கிறது பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அதிகமாக இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. தேர்தலில் இவர்களுக்கு பாஜகவுக்கு கூட்டணியாக இருப்பதே விசாரணை அமைப்புகள் தான் அப்படின்னு இந்த தலைவர்கள் கடந்த காலங்களிலையும் பேசிட்டு இருக்கிறாங்க, இப்போதும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு ஃபேக்ட். இதை இவங்க மட்டும்தான் சொல்றாங்களா, விஜய் சொல்லியிருக்காரா, தவெக சொல்லியிருக்குதா அப்படின்னு பார்த்தா அவதும் சொல்லியிருக்கு. இந்த அஜித்குமார்ங்கிற கோவில் காவலரை காவல்துறை அடிச்சு கொன்ற வழக்குல பாஜக ஆர் எஸ் எஸ் இவர்களுடைய கைப்பாவையாக இருக்குது சிபிஐ. சிபிஐக்கு அஜித்குமார் வழக்கை மாற்றுவதன் மூலமாக திமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையில உண்டான உறவு என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். பாஜக ஆர் எஸ் எஸ்க்கு பின்னால ஏன் சார் போய் ஒளிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு முதலமைச்சரை பார்த்து அப்போது ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தும் போது விஜய் கேட்டார். அப்போ சிபிஐ பற்றி விஜய்க்கும் தவெகவுக்கும் என்ன புரிதல் அல்லது நிலைப்பாடு இருக்குங்கிறது அந்த வழக்குல வெளிப்படையாக தெரிஞ்சது. இப்போ வந்து சிபிஐக்கு வழக்கு மாற்றப்பட்டதை, கரூர் வழக்கு மாற்றப்பட்டதை வெற்றின்னு கொண்டாடுறதும் நீதி வென்றது அப்படின்னு மகிழ்ச்சி அடைகிறதும் அப்ப எதை காட்டுது? ஒரு சில மாதங்களுக்கு முன்னால இப்படி பேசிய தவெக இப்ப இப்படி ஒரு கொண்டாட்டத்தில் இருக்கிறாங்கன்னா அது அவங்களுடைய கோரிக்கையாகவும் இல்லாத சூழல்ல இதை கொண்டாடுகிறார்கள் என்றால் அப்போ இது எதை காட்டுகிறது? பாஜக பக்கம் இவர்கள் நெருங்கி போய்கொண்டே இருக்கிறார்கள் அப்படிங்கிறத காட்டுதா? ஆமா அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. அதுக்கப்புறம் என்ன தொடர் ஆலோசனைகள் நிர்வாகிகளோட என்ன பேசுறாங்க, அவருக்கு என்ன ஃபீட்பேக் இந்த பதினஞ்சு நாட்கள்ல ஒவ்வொருவருடைய அனுபவமும் என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்றாங்களா, அல்லது எதிர்காலத்துல கூட்டங்களை எப்படி நடத்துவது, இதே பேட்டர்ன்ல இப்ப நடத்த முடியுமா, அப்ப மக்கள் என்ன நினைப்பாங்கன்னு நிர்வாக நிர்வாகிகள் யோசிக்கிறாங்களா? இது போன்ற செயல்பாடுகள் எல்லாம் இந்த நிர்வாகிகள் கூடி முடிவெடுக்கிறாங்களா, அல்லது விஜயோட கூடித்தான் பேசுறாங்களா, இல்ல ஏதேனும் ஈவெண்ட் மேனேஜர் மாதிரி யாராவது இருந்து பண்றாங்களா, இல்ல திரைப்பட ஷூட்டிங் மாதிரி எக்ஸிகியூட்டிவ் ப்ரொடியூசர்ஸ், ப்ரொடக்ஷன் மேனேஜ்மெண்ட் இந்த மாதிரி ஆட்கள் தான் அந்த கூட்டத்தையும் மேனேஜ் பண்றாங்களா? எதுவுமே தெரியாது. ஏன்னா பார்ட்டிக்குன்னு ஒரு ஸ்ட்ரக்சர் தெரியல, அந்த ஸ்ட்ரக்சர் படி அந்த கூட்டங்கள் நடப்பதாக தெரியல. எந்த மாவட்ட செயலாளரும் அந்த பகுதியில் நடக்கும்போது ப்ராமினென்டா அந்த வேலைகளை செய்வதாக தெரியல. அதனால அந்த பிரச்சனை வந்து கேள்வியாகவே இருக்கு. இந்த மாதிரி பின்னணியில தான் அந்த கேள்விகள், பாஜகவினுடைய ரோல் என்ன இருக்கு, ஏன் இப்படி ஒரு கட்சி பாஜகவுக்கு தேவைப்படுகிறது அப்படிங்கிறதுல இருந்து தான் அதை செய்யுமா செய்யாதாங்கிறதுக்கே போக முடியும். ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுலயே வந்து ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு, கலைஞர் மறைவுக்கு பிறகு அவங்க பதினேழுலயே கிட்டத்தட்ட கழகங்கள் இல்லாத தமிழ்நாடு அப்படின்னு பேச தொடங்கினாங்க. கழகங்கள் இல்லாத தமிழ்நாடுன்னு பேசாங்க. பாஜக இங்கு வந்து மிகப்பெரிய சக்தியாக உருவெடுக்கும் அப்படின்னு பேசினாங்க. அப்போ அவங்க அவங்களுக்கு அப்போவே ஒரு பிளான் இருக்கு. அது அந்த மாதிரி முயற்சி செய்து பார்த்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல்லையும் பெரிதாக வெற்றி பெறவில்லை, இருபத்தி நாலு தேர்தல்லையும் வெற்றி பெறவில்லை. ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூன்று மக்களவை தேர்தல்களிலும் தனியாக சின்ன கட்சிகளோட கூட்டணி ரெண்டாயிரத்தி பதினாலுல, ஒரு இரண்டு சீட்டு ஜெயிச்சாங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிமுக உள்ளிட்ட சிறு கட்சிகளையும் சேர்த்துட்டு ஒரு கூட்டணி ஒரு சீட்டு ஜெயிச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிறு கட்சிகளோட மட்டும் சேர்ந்து நின்னாங்க, ஒரு சீட்டும் ஜெயிக்கல. எல்லாமே நூறு சதவீத வெற்றி திமுக கூட்டணிக்காக போயிடுச்சு. அப்போ ரெண்டாயிரத்தி பதினாலு, பத்தொன்பது, இருபத்தி நாலு மூன்று தேர்தல்களிலும் நேரடியாக களத்தில் நின்று கூட்டணி கட்சிகளோட நின்று தேர்தலை எதிர்கொண்ட போது வெற்றி கிடைக்கவில்லை. அப்போ திமுக அதிமுகவை போல இன்னொரு கட்சி தேவை. அந்த கட்சி நம்ம கைக்குள்ள இருக்கணும். அந்த கட்சி அந்த கட்சி திமுக அதிமுகவுக்கு எப்படி வாக்குகள் போகிறதோ அதே மாதிரி இவங்க இந்த கட்சிக்கு வாக்குகள் வரணும். அதற்கு தேவையான வகையில தான் அந்த கட்சி செயல்படணும்னு ஒரு டெம்ப்ளேட் ரெடி பண்ணி ஒரு டிசைன் ரெடி பண்ணி அந்த இடத்துல ஒருவரை இறக்கி விடலாம் அப்படின்னு முயற்சி பண்றாங்க. இதை கொஞ்ச காலத்துக்கு முன்னாலேயும் அதே மாதிரியான முயற்சி நடந்தது. ரஜினிகாந்தை கொண்டு வந்து அந்த வேலையை செய்ய முடியுமான்னு பார்த்தாங்க. ரஜினிகாந்த் வந்து அதை ஏற்கல, தப்பிச்சிட்டாரு. விஜய் வந்து அந்த இதுக்கு வந்திருக்காரு. அதனால நடைமுறையில பாஜக மாதிரி இருக்கணும், ஆனா கோட்பாட்டு அளவுல அது திமுக அண்ணா திமுக போல இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நடவடிக்கையை விஜயிடம் இருந்து அவங்க பாக்குறாங்க அப்படின்னு தான் பாக்குறேன். இது என்ன பலன் இதனால? அது தவிர அந்த அந்த டிசைனுக்குள்ள விஜய் வர்றதுன்னு முடிவு பண்ணிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் ஏன் வரல அப்படிங்கிற கேள்விக்கு மோடியை மூன்றாவது முறையாக பிரதமராக்கும் போது அவர் வந்து களத்துல வந்து புதிதாக எந்த சலசலப்பையும் உருவாக்க விரும்பவில்லை அப்படின்றது ஒரு செய்தி. அதனால அவர் வரல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவருடைய வருகை அவசியப்படுகிறது, அதனால அவர் வரார். என்ன செய்ய முடியும்? சினிமா செல்வாக்கு, ஒன்றிய அதிகாரத்தினுடைய உதவி, நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஒன்றிய அதிகாரத்தினுடைய ஆதரவு, இன்னும் சில தேர்தல் கால ஒத்துழைப்புகள் மூலமாக தேர்தலிலேயே வெற்றி பெற முடியுமா? ஒரு மல்டிபிள் மல்டி கார்னர் கண்டெஸ்ட்ல விஜய் வந்து வெற்றி பெற முடியுமா அப்படின்னு முதல்ல முயற்சி பார்க்கலாம் அப்படின்னு களத்துல இறங்கி இருக்கிறாங்க. எல்லாமே டெஸ்டிங் த வாட்டர்ஸ் தான். என்ன முடிவு வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கலாம். பிளான் ஒன், விஜய் நேரடியாக களத்துக்குள்ள குதிக்கிறது, சின்ன சின்ன கட்சிகள் அவங்களோட சேர்ந்துட்டு வெற்றி பெற முடியுமா, திமுகவை வீழ்த்த முடியுமான்னு பாக்குறது பிளான் ஒன், பிளான் ஏ, திட்டம் ஒன்று. திட்டம் ரெண்டு, அது சாத்தியமாக இல்லைன்னா தனியாக நின்றது திமுகவுக்கு வர்ற வாக்குகளை பிரிக்கிறது. சிறுபான்மையினர் வாக்குகள் திமுகவுக்கு சாலிடாக போகுதுன்னா அதுல ஒரு பெர்சன்டேஜ ஒரு அஞ்சு பெர்சன்டாவது அங்கிருந்து பிரிக்க முடிந்தது என்றால் அந்த அளவுக்கு இவங்களுக்கு இந்த கூட்டணிக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அது அட்வான்டேஜா இருக்கும். தேசிய ஜனநாயக கூட்டணி வெல்வதற்கு வாய்ப்பு இருக்கான்னு பார்க்க. அது சக்சஸ்ஃபுல்லா நடக்கணும்னா இந்த இந்த பிரச்சாரமும் இந்த போக்கும் சரியாக இருக்கணும். அதுல என்னென்ன ஃபீட்பேக் வருதோ அதை பொறுத்து தான் அதை முடிவு பண்ணணும் அப்படின்னு போயிட்டு இருக்கும் போதுதான் இந்த ஒரு கரூர் இன்சிடென்ட் நடந்துருச்சு. அதுக்கப்புறம் தனியாக கன்டினியூ பண்ண முடியுமாங்கிற டவுட் வந்து வந்ததுன்னா இப்ப மூன்றாவதாக உள்ளது நேரடியாகவே ஒரு மெகா கூட்டணி அப்படின்னு விஜயையும் உள்ள தூக்கி போட்டு தேசிய ஜனநாயக கூட்டணியை வலிமையான கூட்டணியாக, வலிமையானவர்கள்லாம் வந்து சேர போறாங்கன்னு ஒவ்வொருவரும் சொல்லி மகிழக்கூடிய ஒரு கூட்டணியாக அந்த கூட்டணியை உருவாக்கி விடுவது. அதுக்கு வந்து இந்த மாதிரி நிகழ்வு வந்து ஒரு பப்ளிக் அக்செப்டன்ஸுக்காக, நேரடியாக கொள்கை எதிரின்னு சொன்ன இடத்துல போய் நீங்க எப்படி கைகோர்த்து நிற்க முடியும்? அதனால இப்படி ஒரு நிகழ்வு நடக்கும்போது அதுக்கான ஒரு கவர் கிடைக்குது. அந்த கவர் மூலமாக அந்த கூட்டணியை நிறுவி விடலாம் அப்படின்னு முயற்சி நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அது மூன்றாவது பிளானாக இருக்கலாம். அது இப்போ அப்படி பேசி மெதுவாக ஜனவரி பிப்ரவரியில அது ஜனவரியில அது வெளியில வந்தாலும் வரலாம். ஒரு அது ஒரு பாசிபிலிட்டி ரிமோட்டா தான் இருக்கு. ஏன்னா அதுல லீடர்ஷிப் இஷ்யூஸ் இருக்கு. அது எல்லாமே வந்து கொஞ்சம் தகராறுக்கு உள்ள வரும். எடப்பாடி பழனிசாமி தான் சிஎம் கேண்டிடேட் இல்லை என்பதை அவர் ஏற்றுக்கொள்வாரா தெரியல. விஜய் வந்து டிப்டி சிஎம் அல்லது அதுக்கும் இல்லை, அதுவும் இல்லாம கீழே இறங்கி வருவாரா தெரியல. கூட்டணி ஆட்சிக்கு அதிமுக தயாராகுதா அப்படிங்கிறது தெரியல. இப்படி ஆயிரம் இஃப் பட்டு எல்லாம் அதுக்குள்ள இருக்கு. அது என்ன நடக்குதுங்கிறதையும் பார்க்கணும். இது எல்லாம் தான் சேர்ந்து பார்க்கணும். இந்த மூணுல எது வேண்டுமானாலும் செய்வதற்கு விஜய் தயாராக இருப்பார். ஏன்னா இந்த ப்ராஜெக்டே அந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் தான். அவர் டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் இதுக்குள்ளேயே வந்திருப்பாரு. அவுட் சோர்ஸ்டு ப்ராஜெக்ட் ஒன்னு எடுத்து நடத்துவதற்காகத்தான் அவர் வந்திருக்கிறாரு. பாஜகவுக்கு வெளியில இருக்கணும், ஆனா பாஜகவினுடைய அஜெண்டாவை ஃபுல்ஃபில் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த out source out sourced job. அதை அவர் ஏற்றுக்கிட்டு தான் வந்திருக்கிறதாக நான் நினைக்கிறேன். அதனாலதான் அந்த கருத்தை நான் அப்படியே பேசிட்டு இருக்கிறேன். இதோட சேர்த்து இன்னும் சில வெளியில நடக்கக்கூடிய செய்திகளை பாருங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருந்த ஆதவ் அர்ஜுன் அங்க கூட்டணிக்குள்ள சலசலப்பை ஏற்படுத்துறதுக்கு என்னென்னவோ செய்து பார்த்தாரு. அது நடக்கல. திருமாவளவன் உறுதியாக நின்ற காரணத்தினால வெளியில வர வேண்டியதாயிடுச்சு. வெளியில வந்து விஜயோட சேர்ந்து இப்போது கலக்கிறாரு. ஆக அதுவும் வந்து ஒண்ணு. பாரதிய ஜனதா கட்சியில இருந்தவர் அதிமுக போய் அதிமுகல இருந்து தவேகாக்கு வந்து சேர்ந்திருக்கிறாரு. ஒரு முக்கியமான நிர்வாகியாக நிர்மல்குமார். அதுக்கப்புறம் ஐஆர்எஸ் ஆபீசராக இருந்தவரும் வந்து தவேகால வந்து சேர்ந்திருக்கிறாரு. இது எல்லாமே தற்செயலாக நடந்ததா அல்லது தற்செயலாக இயல்பாக நடப்பது போல திட்டமிட்டு நடக்குதா அப்படிங்கிற கேள்வி வந்து களத்துல இருக்கத்தான் செய்யுது. அதையும் தற்செயலாக நடந்ததாக நம்ம எடுத்துக்க முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். எப்படி ரஜினிகாந்துக்கு உதவுவதற்கு கிளையண்ட் ஆபீஸ்ல போய் வேலை செய்யற ஒரு எம்ப்ளாயியாக அர்ஜுனமூர்த்தி அனுப்பி வைக்கப்பட்டாரோ அதே மாதிரி அருண் இங்க அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு பார்க்கணும்னா பார்க்க முடியும். இதே மாதிரியாகத்தான் ஒவ்வொரு டெவலப்மெண்ட்டும் இருக்கு அப்படிங்கும்போது அதுக்கப்புறம் அரசு, ஒன்றிய அரசு தன்னுடைய அதிகாரத்தின் மூலமாக என்ன செய்யுதுன்னு பார்க்கும்போது சாமானிய மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குது. Z plus, Z, Y plus, Y அப்படின்னு பல கேட்டகரியில பல வகைகள்ல பாதுகாப்பு கொடுக்குது. விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பை ஒன்றிய அரசு கொடுக்குது. இது கொஞ்சம் தாக்குதல் அல்லது சிக்கல்கள் அதிகமாக இருக்கக்கூடிய சாமானியர்களுக்கு அல்லது விஐபிகளுக்கு ஒன்றிய அரசு உள்துறை வந்து கொடுக்கிறது இயல்பானது அப்படின்னு நம்ம நம்பலாம். ஏன்னா அப்படிதான் அந்த பாதுகாப்பு வழங்குவது இருக்கு. ஆனா சில ஆண்டுகளாக இந்த பாதுகாப்பு கொடுக்கிறது ஒரு அரசியல் செய்தியை சொல்ற மாதிரியும், பாதுகாப்பு ஒருவருக்கு கொடுப்பதோ அல்லது பாதுகாப்பை ஒருவரிடமிருந்து விலக்குவதோ ஒரு அரசியல் செய்தியை சொல்லுது. நீங்க ஆளும் கட்சியோட நெருங்கி இருக்கிறீங்களா இல்ல வந்து விலகி இருக்கிறீங்களா அப்படிங்கிறத பொறுத்து உங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கப்படுமா அல்லது விலக்கப்படுமா அப்படிங்கிறது அந்த செய்தியையும் சேர்த்தே கொண்டு வருகிறது அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். அந்த மாதிரியும் அந்த நிகழ்வு எல்லாம் இருக்குது. இதெல்லாம் தான் பின்னணின்னு வச்சுக்கிட்டா இந்த பின்னணிக்குள்ள அந்த பாஜக எக்கோ ஈகோ சிஸ்டம் என்ன சொல்லுது? நட கரூர்ல ஒரு துயரம் நடந்த உடனே அந்த சிஸ்டம் கொண்டாடுது. ஒரு ஒரு ஈகோ சிஸ்டத்துல இருக்கிற ஒருத்தர் சொல்றாரு, பாஜக ஆதரவாகவே எப்பவும் பேசிட்டு இருக்கிற ஒருத்தர் சொல்றாரு, இது ஒரு நல்வாய்ப்பு, அதிர்ஷ்டம், பாஜகவுக்கு அதிர்ஷ்டம், நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டாங்க, இதுதான் சரியான நேரம், அவரை பிடிச்சு உள்ள போடுங்க, இல்லைன்னா அவர் என்னென்ன துன்பங்களை அனுபவிக்க போறாருங்கிறது அவருக்கு தெரியும், அதனால அவர் இப்பதான் என்டிஏக்கு வந்து சேர்ந்துருவாரு அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு பத்திரிகையாளர் இதுதான் சரியான நேரம் என்டிஏக்கு அவர் போய் சேர்வதற்குன்னு சொல்றாரு. அவங்க எல்லாருமே உடனடியாக ஒரு அரசியல் ஆதாயம் அதுல என்ன இருக்குங்கிறத தான் அவங்க வந்து வெளிப்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் அமைதியாக இருந்த தேசிய ஜனநாயக கூட்டணி இருபத்தி எட்டாம் தேதி காலையிலிருந்து நேரடியாக அரசியல் பேசவும் ஆரம்பிச்சிட்டாங்க. காவல்துறையை குறை சொன்னாங்க, தமிழ்நாடு அரசை குறை சொன்னாங்க. அப்புறம் படிப்படியாக சதி கோட்பாடுகள் வந்தன, வெவ்வேறு கற்பனையான குற்றச்சாட்டுகள் வந்தன. மாநில அரசை குறை சொல்வது, குற்றம் சாட்டுவது, விஜய்க்கோ தவெகவுக்கோ இதுல எந்த விதமான பொறுப்பும் இல்லை என்று அவர்களை விடுவிப்பது அப்படிங்கிற வேலைகள் எல்லாம் அவங்க செய்ய தொடங்கினாங்க. இந்த சதி கோட்பாடுகளும் கட்டுக்கதைகளும் ஊடகங்களோட துணையோட மக்கள் மத்தியில விதைக்கப்பட்டன அப்படிங்கறது சொல்லலாம். அதுக்கப்புறம் அதனுடைய இதனுடைய கண்டினியூஷனாக இந்த கரு சதி கோட்பாடுகளும் கட்டுக்கதைகளும் என்ன உணர்வை கொடுக்குது, இதெல்லாம் இருந்ததுன்னா மாநில அரசு நடத்தக்கூடிய விசாரணை பலன் தராது, சிபிஐ விசாரணை தான் பயன் தரும், அதனால சிபிஐ விசாரணை கேட்போம்னு தேசிய ஜனநாயக கூட்டணி சிபிஐ விசாரணையை கேட்குது. அதுக்கப்புறம் மனுக்கள் போடுறாங்க. இந்த இடைப்பட்ட காலத்துல ஏதோ ஒரு காரணத்தினால அப்படியே பதுங்கி இருந்த தவெக நிர்வாகிகளுக்கு ஒரு கம்ஃபர்ட் கொடுத்து மீண்டும் வெளியில வருவதற்கு தேவையான ஆதரவு கரம் நீட்டியதை தேசிய ஜனநாயக கூட்டணி சிறப்பாக செய்தது அப்படின்னு சொல்லலாம். இப்போ பாஜகவுக்கும் தவெகவுக்கும் இப்ப என்ன உறவு அப்படின்னு கேட்டா, அதிமுக பாஜக கூட்டணி போட்டும், அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுகவும் பாஜகவும் இருந்து அவங்க தனியாக போட்டியிட்டும் தவெக தனியாக போட்டியிட்டும் திமுகவினுடைய வாக்குகளை பிரிக்க முடியும் என்றால் அது அதுதான் செயல்படுத்தப்படும். ஆனா அந்த மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட்ல திமுகவை வீழ்த்த முடியாது, அப்படி வாக்குகள் எல்லாம் பெருசா வராது, மும்முனையாக இருந்தோம்னா நம்ம ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினைச்சாங்கன்னா எல்லாரையும் கன்சால்டேட் பண்ணி ஒரே அணியாக கொண்டு வந்தால், மெகா கூட்டணியாக கொண்டு வந்தால் என்ன செய்வதுங்கிறத அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம். அந்த ஆய்வுகள் தான் இப்போ எல்லா இடங்கள்லயும் அந்த ஆலோசனைகள் தான் நடந்துட்டு இருக்கும் அப்படின்னு தோன்றுகிறது. ஏன்னா என்ன உண்மையான ஆலோசனைகள் என்னங்கிறது தெரியாது, அவங்க சொல்றது தான். அப்படி ஒரு சூழல்ல அந்த ஆலோசனைகள் தான் நடந்துட்டு இருக்கும். மொத்தத்துல அதை எப்படி பார்த்தாலும் தவெக தனித்து போட்டியிட வேண்டுமா அல்லது தேசிய ஜனநாயக கூட்டணியில இணைந்து போட்டியிட வேண்டுமாங்கிறத தவெக முடிவு செய்யுங்கிற நம்பிக்கையை எல்லாரும் இழந்துட்டோம், எல்லாருமே இழந்துட்டு இருக்கிறாங்க. பாஜக தான் முடிவு செய்யும். பாஜக எடுக்கக்கூடிய முடிவை தவெக தன்னுடைய முடிவாக அறிவிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மொத்தத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தமிழ்நாட்டுல திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்குமான போட்டியாக இருக்குமாங்கிறது சந்தேகமாகி திமுகவுக்கும் பாஜகவுக்குமான போட்டியாக படிப்படியாக மாறிக்கொண்டிருக்கிற திசையில தான் நகர்வுகள் எல்லாமே போயிட்டு இருக்குதோ அப்படிங்கிற எண்ணம் வருது. தலைவர்கள் இன்னும் திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் இடையிலான போட்டின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பட் ரியல் பிளே அதை கையில எடுத்து ஆடிட்டு இருக்கிறது பாஜகங்கிற மாதிரி தான் தெரியுது. இதுதான் நான் அவங்க கூட பகிர விரும்பிய செய்திகள். இன்னொரு வீடியோல நாளைக்கு பார்க்கலாம். ரொம்ப நன்றி, வணக்கம்.